Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பத்ரகாளியம்மன் கோயில் திருவிழாவில் 1359 குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த காட்சியை தற்போது பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். இந்த தூக்க நேர்ச்சை நிகழ்ச்சியினுடைய சிறப்புகள் என்னென்ன, மேலும் பாதுகாப்பு வசதிகள் தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான கொல்லங்கோடி பகுதியில் அமைந்துள்ளது பத்ரகாளி அம்மன் கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மீனபரணி நாளில் பச்சிளம் குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சி நடத்தப்படுவது வழக்கம். அதற்காக இந்த ஆண்டுக்கான திருவிழாவானது கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான பச்சிளம் குழந்தைகளுக்கு தூக்க நேர்ச்சியானது இன்று அதிகாலை 6:30 மணி முதல் துவங்கி நடந்து வருகிறது. அதாவது இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் திருமணமாகி குழந்தை வரம் இல்லாதவர்கள் இந்த கோவிலில் வந்து நேர்ந்து அதன் மூலம் குழந்தை வரம் பெற்றவர்கள் தங்களுடைய குழந்தைகள் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாகவும் உடல் நலம் பாதிப்பு இல்லாமல் வாழ வேண்டி இந்த கோயிலில் இந்த நேர்ச்சியை நடத்துகின்றனர். இதற்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் 1000க்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகளுக்கு இந்த கோவில் தூக்க நேர்ச்சியாக நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு சுமார் 1539 குழந்தைகளுக்கு தூக்கமானது இந்த அதிகாலை துவங்கிய நிலையில் அந்த குழந்தைகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள், அதாவது அந்த சுமார் 48 அடி உயரம் கொண்ட தேரில் வந்து இந்த குழந்தைகள், அதாவது ஒரு முறை 4 குழந்தைகள் அந்தரத்தில் தொங்கியபடி இந்த குழந்தைகளை தூக்கக்காரர்கள் ஒரு முறை கோயிலை வலம் வைத்து இந்த நேர்ச்சியை நிவர்த்தி செய்து வைக்கின்றனர். இந்த நிகழ்வின் போது குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி அந்த குழந்தைகளுக்கு சேஃப்டி பெல்ட் போன்ற உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டு தூக்கக்காரர்களும் ஒரு ராட்சத கயிர்கள் மூலம் அந்தரத்தில் கட்டி தூங்கியபடி இந்த கோவிலை சுற்றி வலம் வருகின்றனர். இதற்காக வேண்டி குமரி மற்றும் கேரளாவில் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலில் இந்த நிகழ்வை காண்பதற்காக வேண்டி குவிந்துள்ளனர். இன்று அதிகாலை துவங்கிய இந்த தூக்க நிகழ்வானது இன்று மாலை இரவு வரை நடைபெறுகிறது. இதற்கான பலத்த ஏற்பாடுகள், அதாவது பாதுகாப்பு வசதிகள் மற்றும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் மற்றும் சுகாதாரத்துறையினர் உள்ளிட்டவர் கண்காணித்து வருகின்றனர். மேலும் இந்த குழந்தைகளுக்கு தூக்கக்காரர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டியும் அவர்களது உடல்நிலை சம்பந்தமான தகவல்களை பார்ப்பதற்காக வேண்டும் மருத்துவ வசதிகளும் இந்த பகுதியில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் மீனபரணி நாளில் நடைபெறும் என்பதால் இதே போன்ற நிகழ்வுகள் மற்ற பிற பகுதிகளில் நடந்தாலும் இந்த கோவிலில் மட்டும்தான் சுமார் 1000க்கும் மேற்பட்ட தூக்கங்கள் நடத்தப்படுவது வழக்கம். அதற்கான இந்த ஆண்டுக்கான விழாவானது இந்த அதிகாலை துவங்கி நடைபெற்று வருவது குமரி மாவட்ட மக்களில் மிகுந்த எழுச்சியும் பிரசித்தி பெற்றதாகவும் அமைந்துள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.